ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரமுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். இப்போ அங்கே பதிவுக்குள்ளே போகலாம். நினைத்தவரை அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வச்சு செய்யக்கூடிய விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். காலடி மண்ணை வச்சு எப்படி செய்யுதுங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. நமக்கு வேண்டிய நபரை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய எந்திரம் அதை நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு 3 வட்டம் வரைஞ்சிங்க. 1 2 3, 3 வட்டமும் 1 by 1 உள்ளே தான் இருக்கணும். அதுக்கு நடுவில் ஒரு சின்ன வட்டம் வரைங்க. நாலாவது வட்டம் வரைஞ்சி அதுக்குள்ளே ஒரு முக்கோணம் போடுங்க. முக்கோணம் போடுங்கனாக்கா அந்த மூணாவது வட்டத்துக்கும் நாலாவது வட்டம் சின்ன வட்டம் இருக்குல்ல, அதுக்கு நடுவில் இருக்குல்ல, அதில் வந்து என்னென்னாக்கா ஆ ஆ இ ஈ உ ஊ ரு ரு லு லு ஏ ஐ ஓ ஔ அம் அக அப்படிங்கிறத இந்த பீச்சத்தை வந்து அந்த ரவுண்ட்லேயே சுற்றி எழுதிக்கிட்டே வரணும். அந்த மூணாவது ரவுண்டுக்கும் நாலாவது ரவுண்டுக்கும் நடுவில் கேப் இருக்குல்ல, அந்த கேப்பை சுற்றி ரவுண்டில் எழுதிட்டு வரணும். எழுதிட்டு இதை வந்து அரக்கு இருக்குங்கள, அரக்கு ரசம் இல்லைன்னா மஞ்சள் ரசம், மண்சட்டி, இதெல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா குழச்சி அந்த முக்கோணத்தை இப்போ நான் சொன்னல அந்த வட்டம் அந்த எந்திரத்தை இதெல்லாம் ஒன்றா குழச்சி இதை வரையணும். வரைஞ்சி அதுக்கு என்னென்னாக்கா அந்த முக்கோணம் சொன்னதா அந்த முக்கோணத்தையும் வரைஞ்சி இதை எழுதி யாரை விரும்புகிறோமோ அவங்க காலடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு பொம்மை செஞ்சு அதில் தூப தெய்வம் காட்டி இந்த எந்திரத்தை வச்சுட்டா அவங்க தானாகவே திரும்பி வருவாங்க. அது எப்போ செய்யணுன்னாக்கா அந்த அமாவாசை பௌர்ணமி டைம் சொன்னல அந்த மாதிரி நாளில் செய்யணும். இல்லை என்னன்னாக்கா ஒரு வெள்ளிக்கிழமையாக ஒரு சுக்கிர ஹோரையில் இதை செய்யணும். இதை செஞ்சாக்கா இது பலன் கொடுக்கும். என்னன்னாக்கா இது இந்த எந்திரங்கள் பேர் தேவ மாத்ருகா எந்திரம். தேவ மாத்ருகா எந்திரம். இது என்னன்னாக்கா நல்ல முறையாக ஒரு படையெல்லாம் வச்சு இதை சிறப்பாக பண்ணணும். பண்ணிவிட்டு அதாவது அவங்க காலடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து இதை பண்ணி எங்கே வைக்கணுன்னாக்கா இதை ஏதாவது ஒரு விநாயகர் கோயில் இல்லது ஆஞ்சநேயர் கோயில் அல்லது அரச மரத்தடி, இதில் ஏதாவது ஒரு இடத்துல இதை வச்சிடணும். இந்த மண்ணை பொம்மையெல்லாம் செஞ்சு கொண்டு போனதை இந்த இடத்த வச்சிடணும். வச்சிட்டிங்கன்னா அது வந்து மூணாவது நாள் நாலாவது நாளே வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதை செஞ்சுட்டு என்னென்னாக்கா நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். தவறாக யாரும் பயன்படுத்துவது காசு பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் இல்லை வந்து அவங்களுக்கு பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் வம்பில் போலீஸ் கேஸில் எடுத்து வர்றதுக்கும் இந்த மாதிரி யாரையும் ஒருத்தரை வந்து பயன்படுத்த வேணாம். அப்படி பயன்படுத்தினா மகா பாவம், இது தவறு. அந்த தப்பை யாரும் செய்யாதுங்க.
அதுக்காக தான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். என்னன்னாக்கா இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாவம். இது போலீஸ் கேஸ் ஆகிடும். திரும்ப பிரச்சனையில் நீங்கள் தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு யாரும் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஈடுபடாதீங்க. ஏன்னா இது தவறான நோக்கம். ஏன்னா ஒரு ஆண் பாவம் பெண் பாவம் இதெல்லாம் வந்து யாரையும் சும்மா விடாது. அதனால் தயவு செஞ்சு தவறான காரியங்களுக்கு யாரும் எதுவும் பயன்படுத்தாதீங்க. அதுதான் நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நான் நல்ல விஷயங்கள் வந்து செய்யலாம், தவறான விஷயங்கள் யாரும் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து ஒருத்தரோட வாழ்க்கையை வீணாக்குறதுக்கான பலன். அவர் யாராக இருந்தாலும் இதை அடைஞ்சே ஆகணும். நிறைய பேர் இன்றைக்கி காசு பணம் பறிக்கிறதுக்கு தான் அந்த மாந்திரீகத்தில் இருக்கிறவங்கள்ட்ட வந்து மை மருந்து இது எதோ கேட்குறீங்க. அப்படிலாம் கேட்கறது ரைட்டு தான். ஆனால் தவறான விஷயங்களுக்கு யாரும் பயன்படுத்த வேணாம்னு தான் நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இது முற்றிலும் தவறான விஷயம். ஏன்னா வந்து ஒருத்தரோட வாழ்க்கையில் விளையாடுறது இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா வந்து அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டங்கள் என்னங்கிறது தெரியும். சும்மா சாதாரணமாக இருந்துட்டு அவங்கள வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காம இருந்தாலே நல்லது தான். அதை தயவு செஞ்சு யார்கிட்டையும் ஆண் பெண் விஷயங்களில் வந்து விளையாட்டு காட்ட வேணாம். அதை உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். காசு பணம் பறிக்கிற வேலைகள் வேணாம். பிரச்சனை இழுத்து ஒருத்தர் வேண்டி இதை பயன்படுத்த வேணாம்னு கேட்குறேன். ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு எனக்கு யாரும் கால் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு விஷயங்கள் வேணால் நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் உள்ளே வந்து வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகமோ அதை நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். டைம் பாஸுக்கு யாரும் கால் பண்ணாதீங்கன்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். நன்றி, வணக்கம்.